லே டிக்கி திறப்போம்ல.
உன் வாய வச்ச திறப்பா. சாவி அனிஸ் கிட்ட இருக்குல, கூமுட்ட வேலை.
லே அவன் சத்தம் போடியாம்ல.
லே கொஞ்சம் பொறுமையா இருல. எங்க வந்து சேரணுமோ அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. லே அனீஸ் தான் வந்த பிறகு தான் திறக்க முடியும். கேக்குதானே பேசுறது?
லேய் நான் பேசுறது கேக்குதா வெத்தல? நான் பிச்சு மணி தான்ல நிக்கேன், அனிஸ காணல. அனீஸ் வந்த பிறகு தான் ஓபன் பண்ண முடியும். அவன்கிட்ட தான் கீ இருக்கு.
இருட்டா இருக்கு பாஸ்.
லேய் போன்ல உள்ள ஃபிளாஷ் லைட்டை ஆன் பண்ணி வச்சுட்டு இருல.
இருட்டா இருக்குதா என்னெல்லாம் செய்ய முடியும்? இருட்டு கடை அல்வா செய் உள்ள இருந்து. அனீஸ் போய் எங்க போனான்? இவனை பத்தி யோசிக்கவே இல்ல, அவன் பாட்டுக்கு போயிட்டான்.
லே மூச்சு ஒண்ணும் முட்டல. லே லே நான் இங்கேயே நிக்கேன். பில்லா நீ போய் அனிஸை கூட்டிட்டு வால.
ஆ ரொம்ப சௌரியம். இவன் அசையவே மாட்டானா, நான் மட்டும் போய் கூப்பிடணுமா?
அப்ப நீ நில்லு, நான் போய் கூட்டிட்டு வரேன். இங்க நிக்கிறது தான் ரிஸ்க் தெரியும்ல.
சரி சரி, நானே போய் கூட்டிட்டு வரேன், நீ இங்கே நில்லு.
ஒரு வேலை செய்ய என்ன கஷ்டப்படானுவன்.
லே ஏன் என்ன டிக்கி திறக்காம வச்சிருக்கிய? திறங்கல.
டிக்கியை திறந்து மேடம் என்னத்தை எடுக்கணும் உங்களுக்கு?
லே என் பேக் எல்லாம் உள்ளலாம் இருக்கு. டிக்கி திறங்க, பேக் எடுத்துட்டு போட்டு. ரூம் வேற பாத்துருக்காவ, ரூம்ல இருந்து போய் இடம் பிடிக்காண்டாமா?
அனீஸ் கிட்ட தான் கீ இருக்கு. அனீஸ் வந்த பிறகு தான் திறக்க முடியும். நீங்க ஒன்றும் வெயிட் பண்ணாண்டா, நீங்களாம் உங்க ரூமுக்கு போங்க, நாங்க எடுத்துட்டு வந்துடலாம் பேக் எல்லாம்.
உங்களை எங்களை நம்பதுக்கு என் பேக்ல தான் எல்லா பொருளையும் என் துணியெல்லாம் இருக்கு.
ஏ பியாக கொடுத்துருங்களா மியாடத்துக்கு? பியாக மியாடத்துக்கு துணியை நம்மளாம் எடுத்து போட்டுருவோம்லால. முனியாண்டி வந்திருக்கேன் குமாரி பியாய பியார சொல்லு சாராயம்.
டிக்கி இப்ப திறப்பியெல்லாம் உடைக்கட்டா?
இல்லை டிக்கி திறந்து கொடுத்துருங்களா, இல்லைன்னா வாயை வச்சு கடிச்சு இழுத்து திறந்துருவா.
ஏக்கா அனீஸ் கிட்ட தாங்க சாவி இருக்கு, அவன் வந்தா தான் இப்ப திறக்க முடியும்.
ஏட்டி பைத்தியம், ஏட்டி குள்ளமணி, உங்ககிட்ட அந்த பையன் தெளிவா தானே சொல்லியான் அனீஸ் வந்த பிறகு திறப்போம் திறப்போன்னு. கேளாம் எப்போ இவளுக்கு துணியை கொண்டு போயிருவாவ. தூர போட்டா கூட ஒரு நாய் கூட வந்து மோந்து பார்க்காது.
டிக்கில எவனும் இருக்கானாவ? இங்க என்ன மூணு பேர் வந்து நிக்காவ? ஃப்ரெண்ட் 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 டிக்கியை திறக்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்.
ரெண்டும் கொல்லாம்.
என்னோட லக்கேஜ் எல்லாமே உள்ளதான் ஃப்ரெண்ட் இருக்கு. என் பையனுக்கு துணி மாத்தணுமா ஃப்ரெண்ட்? டிக்கியை திறக்க சொல்லுங்க. எட்டி சொக்கி டிக்கியை திறந்து விடு. என் ஃப்ரெண்டுக்கு லக்கேஜ் எடுக்கணும் டி, லக்கேஜ் எடுக்கணும்ல.
ஆமா என்கிட்ட எல்லாம் சாவி இருக்கு, ஆளை பேரு.
ஏன் மஞ்சட்டா, ஏன் மஞ்சட்டா? ஃப்ரெண்ட் பாத்தீங்களா, என் வீட்டுக்காரரை கூப்பிட்டாச்சு. என் வீட்டுக்காரர் தான் சாவி இருக்கும். வந்தோன்னு திறந்து வந்துடுவார். சரியா?
அந்த நீங்க கூப்பிட்டது திரும்பிய பார்க்காம நேரா போயாச்சு.
மானங்கிட்டவே போயிட்டான், மானங்கிட்டவே போயிட்டான். ஐயோ வந்துட்டானே. எம்மா எனக்கு துணி எடுத்து தாம்மா, என் லக்கேஜ் எடுத்து தாம்மா, எனக்கு குளிருமே. மோன அந்த அனீஸ் பையன் சாவியை பூட்டி கொண்டு போயிட்டான் போலுக்கு. அந்த பயலையும் காணல. கடவுளே, இந்த டிக்கிக்குள்ள தானே மோனே இருக்கு. முதல்ல தெரிஞ்சிருந்தா டிக்கிக்குள்ள வச்சிருக்கவே மாட்டேன். பேக மடியிலே வச்சு கொண்டு வந்திருப்பேன். ஏம்மா நல்ல கூலிங்கா இருக்குமா, என்னால தாங்க முடியாத இப்ப உறைஞ்சி செத்துருவேன். ஒண்ணு எனக்கு சொட்டு வாங்கிதா, இல்லன்னா ஒரு கப் டீயாவது வாங்கிதா சூடா.
ஏ சொல்றதில்ல மேடம், உங்க ஃப்ரெண்டுக்கு பையனுக்கு குளிருவாம்ல, கூட்டிட்டு போய் ஒரு டீ வாங்கி கொடுக்கலாம்ல, பார்த்துட்டு நிக்கிறிய?
ஃப்ரெண்ட் வாங்க ஃப்ரெண்ட், என் பையனுக்கு டீ வாங்கி கொடுத்துட்டு கூட்டிட்டு வருவோம் ஃப்ரெண்ட். இவன் குளிர் தாங்க மாட்டான், டக்குன்னு ஏதாவது ஆயிட்டுனா என்ன பண்றது? ஐயோ என் ஃப்ரெண்ட் வேற யாருக்கால தெரியாம என்ன கூப்பிடுதே. இந்த அனிஸ் பையன் வேற டிக்கில இதே ஒளிச்சு வச்சிருக்கேன் சொன்னானே, நம்ம போனா எப்படி கண்டுபிடிப்போம்? ஐயோ வரலன்னு சொன்னா அந்த ஃப்ரெண்டுக்கு மனசு கஷ்டப்படும், என்ன செய்ய? ஃப்ரெண்ட் வாங்க ஃப்ரெண்ட், ஆளுங்க ஒரு டீ குடிச்சிட்டு வருவோம். எனக்கு என் ஃப்ரெண்டு தான் முக்கியம், வேற எல்லாம் அப்புறம் தான். வாங்க ஃப்ரெண்ட் போலாம்.
எம்மா ஸ்பீடா நடமா.
மாமா அம்மா பேச்சு வாங்க போவோம்.
எப்பா போயிட்டாவாப்பா. என்னக்கா நீங்க இருக்கீங்க காவல் நிக்கிறியா?
இல்லே டிக்கில இருந்து பேக் எல்லாம் எடுக்கணும்ல, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்ல. ஹோட்டல் வரைக்கும் தனியாவே சுமப்பிய.
மாமா எதுக்கு நீங்க அம்மாவை பத்தின ஒளிச்சு நின்னீங்க? சர்ப்ரைஸ்க்கு அம்மாக்கு என்ன சம்பந்தம்? சம்பந்தமா இப்ப தெரிஞ்சிடும்.
இல்ல முட்டை சிங்கல
என்ன கூப்பிடுறதுக்கா நீ அவனை அனுப்பி வச்ச? நான் வரத்துல பாக்க இங்க முட்டை போண்டா வாங்கி தின்னுட்டு இருக்காம்ல. இங்க முட்டை வச்சு கிடைக்காதா இருக்கும். முட்டை போண்டா தின்போது தின்னு மனசை ஆத்திட்டு நிக்குவாத நாய்.
தெரியல, நீ டிக்கி தோற.
லே வெத்தல, என்னல உண்மையாவே வெத்தலையை சுருட்டி வச்ச மாதிரி டிக்கிக்குள்ள ஒண்ணு சுருட்டி போட்டிருக்கு. லே வெத்தல, லே
வெத்து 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 தள்ளுங்கக்கா.
போம்மா, உயிரோடு இருக்கானான்னு பாரு முதல்ல. கண்ணுல இருந்து தண்ணி மட்டும் பாயு.
வெத்தல வெத்து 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 என்ன பேசுங்க வெத்து. என்ன சர்ப்ரைஸ் எப்படி? சர்ப்ரைஸ் ஆனியா? மாமா இது சர்ப்ரைஸ் மாமா, நான் பயந்துட்டேன் மாமா. போ மாமா. பாவம் என் வெத்தலையை கொண்டு டிக்கிக்குள்ள அடைச்சு வச்சிருக்கியா? அவ்வளவு பெரிய பஸ் எங்க அப்பா பிடிச்சிருக்காவ? பஸ் உள்ள இடம் இருக்கு, என் வெத்தலை எதுக்கு கொண்டு டிக்கில அடைச்சு வச்ச நீ? வெத்தலை வாய்க்கு வாய் என் வெத்தலை என் வெத்தலைன்னு சொல்ல, இதுக்காண்டி அதை அழுதுட்டு கிடல. ஆமா பஸ்ல அவ்வளவு இடம் கிடந்து கொண்டு உங்க அம்மைக்கே சீட்டுக்கு பக்கத்துல கொண்டு வச்சிருக்க வேண்டியதுதானே. உங்க அம்மா தானே வெட்டுறாச்சு வெட்டி அப்படியே அவங்க மண்டைய பொளந்துருப்பாங்க. இருந்தாலும் டிக்கில போட்டு கூட்டிட்டு வந்திருக்கியா?
ஹலோ, உங்க ஆளை கூட்டிட்டு வந்ததே புண்ணியம், நன்றி சொல்ல அவனுக்கு. கஷ்டப்பட்டு டிக்கியில போட்டு எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்துருக்கோம் தெரியுமா?
நீங்க எலும்புங்க வெத்து, வெத்து, நீங்க எலும்புங்க. விண்மீனே விண்மீனே.
ஏ பிள்ளை சீக்கிரம் பேசிட்டு இருந்து இடத்த விட்டு காலி பண்ணு. உங்க அம்மா மொட்டை வந்தான்னு வச்சுக்க என்னை செத்து எல்லாரும். அம்மா நான் போறேன் என் புருஷன் தேடி. எப்பா இவிய கூட சேர்ந்துருந்தா மொட்டை நம்மள கொலை பண்ணிடுவா. அம்மா
வெத்தலை எனக்காண்டி இவ்வளவு ரிஸ்க் எடுத்தீங்க வந்தீங்க வெத்தலை, ரொம்ப thanks. உங்களை நான் மூணாறுல எப்படி பாப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல.
இனி பிரியாத ஜோடி சேர்த்து வச்சாச்சுல, போ. இனி இதுல நிக்காத, ரெண்டு பேரும் பேசிட்டு போ.
விண்மீன் விதையில் விரலாய் முளைத்தேன்.
ஃப்ரெண்ட் இதுதான் டீ கடை ஃப்ரெண்ட், ரெண்டு பேரும் நின்னு குடிச்சிட்டு இருக்கீங்களா? நான் உடனே போயிட்டு வரேன், எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு. ஃப்ரெண்ட் நீங்க குடிக்காம எப்படி ஃப்ரெண்ட்? ஒவ்வொரு டீ குடிச்சிட்டு போங்க, ஒண்ணு இல்ல, நான் பைசா கொடுக்கேன்.
எப்பா குளிருவு, நான் நீங்க பேசிட்டு இருங்க, நான் டீ ஆர்டர் போடுறேன். 3 டீ ஸ்ட்ராங்கா. ஏம்மா எனக்கு ஆர்டர் போட்டுச்சுமா, உனக்கு வேணா நீ ஆர்டர் போட்டுக்க. அந்த அடுப்பு கிட்ட போய் இருக்க போறேன், அப்பதான் சூடா இருக்கு. என்ன குளிரா இருக்கு.
எப்பா சரி டீ கலந்தவன்.
உங்களுக்கு காஃபியா டீயா ஃப்ரெண்ட்?
நீங்க டீ குடிச்சிட்டு இருங்க ஃப்ரெண்ட், என்ன நல்லா வயித்த கலக்குனது போல இருக்கு பாத்துருங்க. நான் உடனே பாத்ரூம் போயிட்டு ஓடி வந்துறேன். நீங்க போய் சொல்றீங்க ஃப்ரெண்ட், உங்களுக்கு என் கூட வந்து டீ குடிக்க விருப்பம் இல்ல, அதனால நீங்க என்ன போய் சொல்றீங்க ஃப்ரெண்ட். கடவுளே, அப்ப என்ன பண்ணா நீங்க நம்புவிய?
சீ ஃப்ரெண்ட் சீ.
பின்ன நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. எனக்கு பாத்ரூம் போன ஃப்ரெண்ட்.
சீ ஃப்ரெண்ட் போங்க ஃப்ரெண்ட். சீ சீ.
சாரி ஃப்ரெண்ட், சாரி, இப்போ வந்துருவேனா?
வாடுகாலிக்கு சர்ப்ரைஸ் ஆம்ல. என்ன சர்ப்ரைஸ்னு பார்க்க விட மாட்டேன் இந்த மங்காத்தா.
அம்மாவுக்கு இப்படிப்பட்ட வீடு ரொம்ப பிடிக்கும். என்ன அழகா இருக்கு, பழைய காலத்து வீடு போல அழகா இருக்கு, கிளாஸ் எல்லாம் வச்சு. வாவ். அதுவும் இல்லாம இங்கிருந்து வியூ பாக்குறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஜோக்கு.
சின்ன பொண்ணு, இந்த வீடு சூப்பரா இருக்குல்ல சின்ன பொண்ணு?
வீடியோ பார்த்துட்டு இருந்தியாரு. நானும் பள்ளத்தை பார்த்த உடனே இவ கூட வாழறதுக்கு இதுல உளுந்து செத்துடலாமோன்னு யோசிச்சுட்டு இருப்பியாருன்னு நினைச்சேன்.
இல்ல சின்ன பொண்ணு, இந்த வீடை பாரு சின்ன பொண்ணு, எவ்வளவு அழகா கட்டி இருக்கிற. இந்த வீடை தான் பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன் இவ்வளவு நேரம்.
எனக்கு இப்படிப்பட்ட வீடெல்லாம் நல்லா பிடிக்கும். அதனாலதான் உமக்கு பிடிச்சிருக்கு.
எங்க அம்மா சாவ முன்னாடி இப்படி ஒரு வீட்டுல நான் இருக்கணுமோன்னு என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. எங்க அம்மைக்கு இப்படி ஒரு வீடு கட்டி கொடுக்கணும் சின்ன பொண்ணு.
ஒவ்வொருத்தனும் பொண்டாட்டினா உயிரே உடையானவன் சாவான்னுவேன். ஆனா இவன் அவன் அம்மா அம்மனே செத்துருவான் போல இருக்கு. உடனே எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஆனா எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கே தங்கம்.
எனக்கு ஒன்றும் பிடிக்கவே செய்யாது, பிடிக்கவே செய்யாது. உனக்கு மூஞ்ச பார்த்தாலும் எரிச்சலா இருக்கு எனக்கு. ஆ?
I love you. சிரிச்சுட்டு தானே நிக்க திரும்பி நின்னு.
ஆமா சிரிச்சாவ இவர் கண்டாரு.
நடிக்காத. நீ எவ்வளவும் கோவப்படலாம் சின்ன பொண்ணு, ஆனா என் காதலுக்கு முன்னாடி உன் கோவம்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவளெந்தன் பாதி என்று கண்டேன் தன்னால்.
எங்கும் இருக்கிறேன். ஓ I love you joke. Joke joke, இங்க நல்ல பிரியாணி கிடைக்குமா ஜோக்கு? நல்ல ஹோட்டலா பார்த்து எனக்கு பிரியாணி வாங்கி தருவியலா ஜோக்கு?
மதியம் இனி ரோஸ் கார்டன்ல போறோம் சின்ன பொண்ணு. ரோஸ் கார்டன்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு வரலாம்னா.
ஆ சரி.
மொட்டை இங்க என்ன செய்வு? ஏன் மொட்டை? ஏ மங்காத்தா மொட்டை நீ
மானகட்டவனே, உன்னை கொஞ்சம் முன்னாடி இவ்வளவு சத்தம் போட்டு கூப்பிட்டேன், காது கேட்காத போல போயிட்டியா?
கேக்கலட்டி மொட்டை, இங்க இருக்கக்கூடிய குளிர்ல காதெல்லாம் அடைக்கும், அதனாலதான் கேட்டிருக்காது. இல்லாம உன் குரல் கேட்டு நான் போவேன் மொட்டை.
நீ நடிக்காத. உன் ஓடுகளி மோ எங்க? உன் ஓடுகளி மோல காணல.
கொஞ்ச நேரம் கழிச்சு ரோஸ் கார்டனுக்கு போகணும்னு சொல்லியிருக்கோம்லாட்டி, ரூம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கா, அதான் பிள்ளைகள் எல்லாம் கிளம்பு.
ரோஸ் கார்டன்கா? என்கிட்ட சொல்லவே இல்ல.
உன்னை எங்கன்னு தேடி உன்ட்ட சொல்லுது, நான் உன்னை தான் தேடிட்டே தெரிஞ்சு இப்பதான் உன்னை பார்த்திருக்கேன். என் கண்ணுல நீ பட மாட்டேங்க. ரோஸ் கார்டனுக்கு போகணும் கிளம்பிடுறேன்.
அந்த ஓடுகளியை என் கண்ணால பார்க்கணும், அதுக்கப்புறம் தானே கிளம்புவேன்.
வேற எங்க பேர் பார்த்து ரூம்ல இல்லாத இருப்பா, போய் பாரு.
நீ எங்க போற?
ரோஸ் கார்டன்ல போய் என்ட்ரி டிக்கெட்லாம் வாங்கிட்டு வந்துருமா. பிறகு அங்க போனா நம்ம அப்புறம் கியூல நிக்க வேண்டியது போல வந்துரும். மதியம் என்ன கூட்டம் வந்துருமா அங்க.
பா மானகட்டவன்.
லேய், இது யாருக்கும் தெரியாம பாத்துக்க, சொல்லிடாத சரியா? எப்படி கூட்டிட்டு வந்தோமோ அப்படியே கொண்டு விட்டுறா நம்மள வீட்டுல.
ஏ மங்காத்தா, கூட்டிட்டு வந்தது போலயே கொண்டு விடணுமாம்ல. மங்காத்தா ஏதோ பெரிய பிளான் பண்ணி வச்சிருக்கானுடி, எதையோ கூட்டு வந்திருக்கானுடி. யாரடி கூட்டு வந்திருப்பானு? கடவுளே, மண்டை கிறுக்கு பிடிக்குதே, பைத்தியம் பிடிக்குதே. பாலா போன மண்டை இப்ப பார்த்து ஒரு காவ மாட்டேங்கே, பிளாங்காயி நிக்கவே. கடவுளே கடவுளே. ஓடுகளி என்ன பாரா? ஓடுகளி
எனக்கு என்ன பிறந்தது ரெக்க கட்டி பாருந்தா. இவன் தான், இவன் தான்.
ரெக்கை கட்டி பறந்தா ரெக்கையை வெட்டதுக்கு நான் இருக்கேன்லாட்டே. ஓடுகாலி கழுத.
அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? டீ குடிக்க போனீங்களா? டீ குடிச்சீங்களாம்மா? இந்த ரோஸ் கார்டன் அப்பா கிளம்ப சொல்லிருக்காங்கம்மா. நான் ட்ரெஸ் மாத்திட்டு கிளம்பிட்டு வரேம்மா. பை.
என்ன இழுப்பிடிச்சிட்டு போறா ஓடுகளி ஓடுகளி. உன் கள்ளத்தனத்தை எப்படியாவது நீ என்கிட்ட மாட்டுவாடி. கடவுளே, ஓடுகளி சந்தோஷமா இருக்காளே. கடவுளே, உள்ள நினைச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு எனக்கு பிரஷர் சுகர் எல்லாம் வந்துரும் போல இருக்கே.
அக்கா
இது என்ன துணி?
இது வெஸ்டர்ன் ட்ரெஸ்.
சீ.
நீங்களும் போடுங்க, உங்களுக்கு கியூட்டா இருக்கும். அழகா இருக்குல்ல இந்த Dress? சின்ன பொண்ணுகிட்ட காணிக்கணும். சின்ன பொண்ணு இங்க இருக்கா பாத்தீங்களா?
அந்த சொக்கே ரோட்டோடி அலைஞ்சிருப்பான். கேரட் தோட்டம், பீட்ரூட் தோட்டம், முள்ளங்கி தோட்டம், முட்டைகோஸ் தோட்டம், காலிஃபிளவர் தோட்டம், ஏதாவது ஒரு தோட்டத்துல சொக்கை இல்லாம இருந்திருக்கும். இந்த சொக்கியை பிடிச்சி கட்டி வச்சிருப்பா. போய் தேடுங்க. வந்துட்டாள்வ.
பொறாம பிடிச்சவ மொட்டை.
எக்க, என் வீட்டுக்காரனும் பாத்தியலாக்க.
ஏன் செல்வா எங்க போனா? அங்க ராணியும் காணல.
என்னது, ராணியும் காணலையா? செல்வா!
ச்சே, அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கோம், ஒருத்தி கூட நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேங்க. ச்சே, ஒருத்தியுமே நம்ம ட்ரெஸ்ஸை பார்த்து புகழ மாட்டேங்காங்க. ச்சே. செல்வா, நம்ம ரெண்டு பேரும் காலேஜ் படிக்கும்போது எந்த அக்கேஷனா இருந்தாலும் சேர்ந்து செல்ஃபி எடுப்போம் பாத்தியா? இப்ப பாரு, இவ்ளோ பெரிய டூருக்கு வந்திருக்கோம், ஆனா நம்ம ரெண்டு பேரும் செல்ஃபி எடுக்கவே இல்ல செல்வா.
என் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு எங்க செல்ஃபி எடுக்கிறதுக்கு? அவ எனக்கு தோலை உரிச்சு தொங்க விட்டுருவா. செல்ஃபி தானே, எடுத்துட்டா போச்சு. நீ ஸ்டேட்டஸ் போடுவியா? நான் போட்டா என் பொண்டாட்டி கொன்றுவா. நீ ஸ்டேட்டஸ் போடு, சரியா? ஆனா அவளை கைட் பண்ணிரு.
சரி செல்வா. செல்வா எடு.
சிரி. உமா.
செல்லகுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெத்தலைய உடனே காட்டின அந்த ட்விஸ்ட் பேரெல்லாம் செல்லகுட்டீஸ், நாளைக்கு கண்டிப்பா மாட்டிடுறோம், சரியா? கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. செல்வாக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க செல்லகுட்டீஸ். நாளைக்கு சூப்பரான ஒரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய் செல்லகுட்டீஸ், லவ் you.